இன்றைக்கி வந்து நவாப்பழம் அல்வா வந்து செய்ய போகிறோம். அதுக்காக தான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோ நவாப்பழம் வந்து பொறுக்கி வச்சுருக்கோம். ஸோ ரெண்டு நாளாக பொறுக்கல, அதனால் பாய் மேலேயே அப்படியே கடந்துச்சு. ஸோ ஒரு ஒரு ஓரமாக வந்து பொறுக்கி வச்சுருக்கோம். அல்வா செய்யறதுக்கு தான்.
சின்ன குண்டா எடுத்துகிட்டு வந்துருக்கணுமோ?
ஆமாம், நீ என்னமோ
பெருசாக இருக்குது.
இருபது கிலோ இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்ட. இன்னும் ரெண்டு மூணு கிலோ இருக்க மாட்டேங்குது. கேசம் பாருங்க, எவ்வளோ பெரிய குண்டா எடுத்துகிட்டு வந்துட்டான்.
ஆ கரெக்டாக இருக்குண்ணா. அந்த மூட்டி எடுத்து போட்டேன்.
சரி சரி, நீங்கள் இப்போ கரெக்டாக தான் எடுத்து வந்துருக்க. கேஸ் உனக்கு தெரியாததா? இங்கே ஒரு மலை கொஞ்சம் வச்சுருக்காங்க கேசவன். ஆல்ரெடி பொறுக்கு வந்து இங்கே இருக்குது. அடே அப்பா, இது என்னைக்கிடா கழுவி என்னைக்கிடா அதை புழிஞ்சு அல்வா செய்கிறது? நம்ம
அல்வா நீ வேறு செய்கிறேங்கிற.
அல்வா செஞ்சு பார்ப்போம். அவ்வளோதான், இவ்வளோ பழம் இருக்குதே.
இப்படி நான் சொன்ன மாதிரி குண்டா கரெக்டாக வந்துட்டேன்.
இங்கே வேறு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ பழத்துக்கு மேலே இருக்கும் இது.
நான் போயிட்டு வரேன். நான் எப்படி
நவாப்பழம் ஜூஸும் செஞ்சாச்சு, நவாப்பழம் ஐஸ்கிரீமும் செஞ்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து என்னது நவாப்பழம் அல்வா வந்து செய்ய போகிறோம். அதுக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ பழம் இருக்குமா? அஞ்சு கிலோ இருக்குமா? அஞ்சு கிலோ பழம் இருக்கும். அதை வந்து பொறுக்கிட்டு வந்திருக்கு. இதை கழுவி அதுக்கப்புறம் அரிஞ்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேலையாக பார்க்கணும். இது வந்து நாட்டு நவாப்பழன்றதுனால கொஞ்சம் சைஸு சின்னதாக இருக்கிறனால வேலை வந்து அதிகமாக செய்கிற மாதிரி இருக்குது. அதே ஹைப்ரிட்டாக இருந்தால் நீட்டாக கழுவி அப்படி இது மாதிரி பழம் வந்து குழஞ்சி போகாது, பழுத்து ஓவராக நசுங்கிற மாதிரி ஆகாது. நாட்டு பழன்றதுனால எல்லாம் குழஞ்சி போயிருக்கு. கழுவுனாலே எல்லாம் பாதி இன்னும் சலசலன்னு போயிடும். அதனால் கல் மண் தூசுலாம் வந்து தண்ணிக்குள்ளே அலசி விட்டு அதுக்கப்புறம் எடுத்து கொஞ்சம் இப்படி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இது வந்து அன்னைக்கு ஜூஸ் போட்டு பிணைஞ்ச மாதிரி பிணைஞ்சி அதுக்கப்புறம் கொட்டையெல்லாம் தண்ணியை பிரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அல்வா வந்து செய்ய முடியும். அதே நமக்கு நான் நான் ஹைப்ரிட்டாக இருந்தால் நமக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். ஜஸ்ட்டு கழுவி விட்டு அப்படியே கத்தியில் வந்து அரிஞ்சு விட்டு ஈஸியாக போட்டுக்கலாம். இது வந்து அப்படி கிடையாது, நிறைய வேலை செய்ய வேண்டியது இருக்குது.
ம்
பழம்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்லாம் சொல்ல வேண்டியதான்.
ம்
கேஸும் எல்லாத்தையும் பிடிக்கிட்டு இப்போ வந்து ஓரளவுக்கு எல்லாமே நீட்டாக கழுவி வந்து எடுத்து வச்சாச்சு. கொஞ்ச நேரம் ட்ரை ஆனோடனே பிசைஞ்சு விட்டு இது பண்ண வேண்டியதான். ஏன் இல்லைன்னா அந்த தண்ணியெல்லாம் சேர்ந்து கலந்துரும். பழத்து மேலே இருக்கிற தண்ணியெல்லாம் சேர்ந்து ஊற்றுறாங்க கேசவன் நல்லா. இதில் இன்னும் ஏகப்பட்ட பழம் இன்னும் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி தான் எடுக்கணும்.
வெளி அடுப்பில் வச்சுக்கலாமா? வெளி அடுப்பு அந்த இந்த அடுப்பு கேஸ் அடுப்பு பற்ற வச்சு
ம்.
நல்லா பழத்தை வந்து எல்லாம் கழுவி எடுத்து இருந்தாச்சு. இப்போ வந்து இதை நம்ம அன்றைக்கி பிணையிற மாதிரி பிணையணும். அப்படி கொட்டிக்கிறியா இல்லை என்ன பண்ணலாம்? பிணையணுமே,
எப்படின்னா இருக்குது எல்லாத்தையும்.
பிணைஞ்சு தான் எடுக்கணும். கத்தியில் அரிஞ்சு எடுக்கிறனால நீ பொழுதாயிரும். பொழுதா பழம் அவ்வளோதான், அழுகி போயிடும். அப்படி ஒரு பழமாக நீ கொட்டையை பிதுக்கி எடுத்தீங்கன்னா ம் அப்படி போட்டீங்கன்னு வச்சுக்கோ. கேசா அன்றைக்கி மாதிரி அன்னைக்கு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சு விட்டு ஃபஸ்ட்டு கொட்டையை பொறுக்கிக்கலாம்.
என்ன
ஃபஸ்ட் டைம் அல்வா செய்ய போகிறோம். அது இவ்வளோ பழத்தை வச்சு ட்ரையல் கூட பார்க்கல. ஒரு கால் கிலோ பழத்தை வச்சு ட்ரையல் பார்த்துருக்கலாம், எதுவுமே பண்ணல. இவ்வளோ ஆ விதை போகிறதுக்கு எடுத்துகிட்டு வரேன் எடுத்துகிட்டு வரேன்.
இது விதை போட்டுக்கு ஒன்று வேணுமா?
அதனால் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். எக்கச்சக்கமான அலப்பறை பண்ணிகிட்டு இருக்கிறோம் இப்போது. நவாப்பழம் அல்வா செய்கிறதுக்கு இவ்வளோ பெரிய அடுப்பும் சிலிண்டர் எடுத்துருந்தாச்சு. திருவிட்டியா? ஓகே பாருங்க இவ்வளோ. டேய் டேய் ஆஃப் பண்ணுறா. தீப்பெட்டி எடுத்துகிட்டு வரணும். ரெண்டுலேயே வருது, ஒரு அடுப்பு தான் நமக்கு தேவை.
ம், போய் அந்த வடச்சட்டி எடுத்து வரணும்.
ஸோ இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கோன்னா, லாஸ்ட் டைம் ஜூஸ் போட்டப்போ வந்து இது மாதிரி தான் பிணைஞ்சு எடுத்துருந்தோம்.
போய் வடச்சட்டி.
பிணைஞ்சு கொட்டையை பொறுக்கிட்டோம். ஆனால் இவ்வளோ பழத்துக்கு வந்து பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். நவாப்பழம் அடுத்து ஒயின் தான் தயாரிக்கணும். இது இப்போ அவ்வளோதான்.
பேசாம இது தண்ணி வேணா புழிஞ்சு இது.
இப்படியும் வச்சோம்னா இதுதானே நவாப்பழம் ஒயினு.
பேசாம இது கூட கொஞ்சம் ஒரு இதில் பண்ணி பார்க்கலாம்.
இது ப பதப்படுத்தணும், கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எலுமிச்சம்பழம்லாம் விட சொன்னாங்க. எலுமிச்சம்பழம் விட்டால் கெட்டு போகாதாமா.
கடைசியாக வேணா அது ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அது வேணால் ஒரு ஒரு டம்ளர் எடுத்து வச்சு நவாப்பழம் ஒயின் தயாரிச்சிருவோம். கையே வலிக்குது, ஃபோர் ஆர்ம்ஸ்லாம் பல்க் ஆகுது. ஏய் கேசா, அப்படி பண்ணால் வேஸ்ட்டு.
என்ன
அரிக்கரண்டியில் அரிக்கரண்டியில் இது பண்ணணும். வந்து கேசம் வந்து கொட்டை தனியாக சத தனியாக பிரிச்சுட்டு வந்து இன்னொரு குண்டத்தில் குண்டாவில் வந்து மாற்றிக்கிட்டான். தண்ணி தண்ணி ஊற்றிக்கிட்டியா? சரி ஊற்று ஊற்று, நல்லா சுண்டி போயிடும் சுண்டி போயிடும்.
என்ன பண்ண?
இந்த மாதிரி தாங்க தனித்தனியாக கொட்டையெல்லாம் பிரித்து சதை எடுக்கணும். இன்னும் இவ்வளோ பழம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பொழுதாயிரும்னு நினைக்கிறேன். அல்வா வரத்துக்கு நைட் ஆயிரும்னு நினைக்கிறேன். நாங்களும் இந்த சாரில் உள்ள கொட்டைகளை வந்து இது மாதிரி பிரித்து எடுக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணுறோம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் அவ்வளோ பழம் அப்படியே இருக்குது. அது எந்நேரம் போட்டு புளிஞ்சு எடுக்குதுன்னு தெரியல. கேசவனும் புது புது ஐடியா கண்டுபிடிச்சிட்டே இருக்கா. என்னமோ இதில் வடியில் போட்டு இப்படி தேய்க்கிறான், உழுவுதுங்கிறான், கொட்டையை தனியாக பொறுக்கலாங்கிறான். பார்க்கலாம், அதனால் எவ்வளோ நேரம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்படி ஒரு நவாப்பழ அல்வா வந்து செஞ்சு யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்கன்னு நாங்கள், ஏன்னா அந்தளவுக்கு நாங்கள் வந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கோம். போட்டு புளிகிறோம், கடையிறோம், வடிக்கிறோம், என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கோம். இப்போயே ஒரு மணி நேரம் ஆச்சு. இன்னும் வந்து பாதி பழம் அப்படியே இருக்குது. ஸோ நாங்களும் புது புது டெக்னிக் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். சதையும் இந்த கொட்டையும் தனித்தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கு பார்ப்போம்.
ஆ
ம் விட்டு
போங்க.
ஃபுல்லாகவே விட்டு பிணைஞ்சிட்றேன்.
ஆ நான் கொஞ்சம் பண்ணிக்கிறேண்ணா.
அட கொட்டு அங்கே கம்மியாக தானே பிடிக்குது.
இப்போ நீ கொஞ்சம் அள்ளி கொடுத்தா அப்படின்னு.
ஆ அப்படி கொட்டிடு. போடு போடு. ஒரு வழியாக ஒரு முக்கால் மணி நேரம் தான் ஆச்சு. ஒரு மணி நேரங்களாம் கம்மி தான். ஒரு வழியாக புது டெக்னிக்கெலாம் கண்டுபிடிச்சி சீக்கிரம் பழத்தையும் கொட்டையும் தனித்தனியாக, சதையும் கொட்டையும் தனித்தனியாக பிரித்து எடுத்தாச்சு. ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு கிலோக்கு வருங்க. அப்படியே சாமி தூக்கவே கூட முடியல. ஜிம்மில் கூட அஞ்சு கிலோ தம்பிள் பிளேட்லாம் ஈஸியாக தூக்கில மாட்டோம், இப்படி தூக்க முடியல, அவ்வளோக்கு மேலே இருக்குது. ஸோ இனிமேல் இதை வந்து நம்ம அல்வா செய்ய வேண்டிதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொட்டைகள் கொட்டைகள் பாருங்கள், கிட்டத்தட்ட ஆயிரம் கொட்டைக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இது
ம் போய் தண்ணி போட்டு வச்சுக்கோங்க.
இதை வந்து என்ன பண்ணணும்னா லைட்டாக இதில் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டோம்னா இதுலேருந்து கொஞ்சம் சாறு வரும். அதையும் அப்படி இதில் வந்து ஊற்றிக்கலாம். இந்த அரை அதாவது சதையும் கொட்டையும் தனித்தனியாக எடுத்தது வந்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா மையாக அரைச்சி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அல்வா பண்ண முடியும்.
இப்படியே தான் போடுவோம்.
ஸோ அதுக்கான கரண்டி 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 எடுத்துகிட்டு எங்கள் அம்மா என்னமோ சொன்னாங்களே, டீ கரண்டி ஆட்டம் கம்மி கம்மியாக போட்டு அரைச்சா தான் இப்படியே போட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டா
நம்ம ஊற்றிக்கலாமா? அப்படியே செர செரன்னு தெரிக்கும்.
விடி விடி வேலை செய்யணும் கழுவுறதுக்கு. இப்போ வந்து ஒரு செட்டு அரைச்சிருக்கோம். சும்மா நைஸாக வந்திருக்கு. டிஃப்ரென்ஸ் பார்த்தாவே தெரியும், இதுக்கு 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 டிஃப்ரென்ஸ் தெரியும்.
இப்போ தண்ணி அதிகமாக வர மாட்டேங்குது.
அதுக்கு தான் ரொம்ப நேரம் சிம்மில் வச்சு இது பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கலாம்.
சரி ஊற்று.
எவ்வளோ நைஸாக இருக்குதுன்னு.
இப்போ பால் மாதிரி ஜூஸ் இது.
ஆமாம், இதான் ஜூஸு.
இதில் நாட்டு சக்கரை போட்டு ஒரு டம்ளர் குடிச்சு பாருண்ணா.
ஒரு தனியாக வச்சுக்கலாம் கடைசியாக ஜூஸ்க்குன்னு தனியாக வச்சுக்கலாம் குடிக்கிறதுக்கு. அதில் பால் இதெல்லாம் போட்டு பண்ணிக்கலாம்.
ம் அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு பத்து இதுவும் ஒரே லைனாக வரப்போகுது. இப்போ வேகமாக வந்துடும். அதனால் இடைவெளிக்கு பிறகு சந்திக்கலாம்.
நீ எப்படி எப்படி வெறும் சதையாடணுமா?
போதுண்ணா போதுண்ணா.
சதையாடுறது அந்த மாதிரி நமக்கு வந்து பாலாக வருது. இப்போ வந்து ரெண்டாவது செட்டு அப்படி நைஸாக அரைஞ்சது, அப்படி பாலாட்டம் போகுது, சூப்பராக இருக்குது.
இங்கே தெரியும் நவாப்பழம் இல்லைன்னு அழுகுறாங்க. நாம் இங்கே போட்டுட்டு அதுதான்
இதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம் நமக்கு அப்புறமா ஜூஸ் குடிக்கிறதுக்கு.
அதில் ஊற்றிடலாம்.
இதில் ஊற்றிட்டு
கடைசியாக இதை ஊற்றிட்டு கடைசியாக கொஞ்சம் அங்கே எடுத்து வச்சிடணும். ம் போதுண்ணா. ஏன்னா எல்லாத்தையும் ஊற்றுறா?
சேட்டை பண்ணுறது
அப்படியே வேணா அதுலேயே நாட்டு சக்கரை போட்டு கலந்துக்கலாம்.
ம் போதும் குடிக்கிறதுக்கு இல்லை சேர்த்துக்கலாமா?
இங்கே பாரு,
ம் ஊற்றிக்கலாம், கரண்டில் மோந்து ஊற்றிக்கலாம்.
உன் கண்ணில் மந்து ஊற்று. பசிக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஜூஸ் குடிக்கிறதுக்கு போதும் ரெண்டு கிளாஸு.
போதுண்ணா.
ஓகே, இனிமேட்டு வந்து நம்ம அல்வா கிண்ட போகலாம். ஆமாம்,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தடில் செய்ய போகிறோம். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லிட்டருக்கு மேலே இந்த நவாப்பழ சாறு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி சர்க்கரையை வந்து ஒரு பதத்துக்கு கம்பி பதத்துக்கு கொண்டு வந்து அதுக்கு மேலே அதுக்கப்புறம் போட்டு பண்ணுறது. இன்னொன்று நெய்யை ஊற்றி அதை கொஞ்சம் அந்த ட்ரை, அதாவது அந்த சதையை வந்து, அதாவது நவாப்பழ சதையை வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ணுற மெத்தட். ரெண்டு மெத்தடில் பண்ணுறோம். எது சூப்பராக வரும்னு பார்க்கறதுக்கோசரம் ரெண்டு டெஸ்டிங் பண்ணுறோம், பார்க்கலாம் எப்படின்ட்டு.
நம்ம வந்துட்டுலாமா?
அட அப்படியே ஊற்றி, அட நெய் கருவுது.
ஊரில்
அப்படி இது தொபக்குன்னு ஊற்றும். இந்த அதான் தோ போச்சு.
இவ்வளோ நறுக்கு
டேய் ஊத்துறா, நீ ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா, சரியா போயிருந்தா. நான் அதே பொறுமையாக ஊத்துனேன். போதும் போதும்.
போதுமா?
குடும்ப காலமுடா டே.
மக்களே, எங்களுக்கு நெய் இது ஒன்றும் பண்ண தெரியாது.
அந்த சின்ன கரண்டி எடுத்து கலரு தொப, அதுதான் கரண்டி வச்சு தள்ளி விட்றான்னு.
நான் அதுக்கு தான் நான் கரண்டி எடுத்துகிட்டு வந்தேன். அவ்வளோதான், நான் இனிமேட்டு நான் பார்த்துக்கிறேன்.
அப்படியே கலரி விட்டு போதும். அடுப்பில் எதுவும் அதிகப்படுத்தாது, அப்படியே சிம்லேயே இருந்து இதாகணும். பார்த்தீங்கன்னா ரெண்டு குண்டாலே ரெண்டு விதமான அல்வா வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இதில் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நெய்யை ஊற்றி இது சுண்டை விட்டு அப்புறம் சக்கரை போடுறது.
என்னோட அல்வா நெய் பத்தலை அதுக்கு.
இது வந்து சர்க்கரை வந்து பாகு வந்து கொஞ்சம் கெட்டி பார்த்து கொண்டதுக்கப்புறம் அந்த நவாப்பழ சாறு ஊற்றணும். ஸோ பார்க்கலாம் எப்படி இது இது வருது அப்படின்ட்டு. ரெண்டு பேர்த்துக்குமே அடுப்பை பற்றி எதுவும் தெரியாது, வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். இது வந்து அந்த குக்கர்
சமையல் மாஸ்டர் என்னண்ணா புரியுண்ணா?
ஏன்னா சுடுது
நான் ஏதோ ஒரு வாசனைக்கிறத பார்த்தா பெயிண்ட் நான் இருக்குது.
பெயின், அந்த கறி போச்சு வேறெல்லாம் ஒன்று இது சொதக்குன்னு ஊட்டிட்டியே. இப்போ வந்து என்னோட அல்வாவுக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கம்பி பார்த்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து அதை கலக்கி விட்டு ஊற்றணும்.
ஆ சைட்லலாம் பிடிக்குது தெரியுமா?
அது போ அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுடா கேஷ்வா.
கம்மியாக பண்ண வெயிண்ணா, கம்மியாக வேணும் ஃபுல்லாக.
அட ஊற்றுனா சரியா போயிட்டு ஊத்துறா.
ஆ சும்மா க கம்மியாக வேணும், எல்லாத்துக்கும் கம்மியாக வேணும். ம் அப்படி கம்மியாக வேணும். எடுண்ணா கரண்டி எடுண்ணா.
ம் என்றா கீழே போட்டுறதெல்லாம் கமுத்தி விட்டுறாதடா. ஆ இப்படி ஊற்று.
ஊற்றிடலாமா?
ம்
மக்களே சக்ஸஸ்.
எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ஊற்றுனா தண்ணியெலாம் வடிஞ்சு சுண்டுறதுக்கு லேட் ஆகும்னு நினைக்கிறேன்.
இது நம்ம பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஊற்றியாச்சு.
அதான் பிடிக்கும் அவ்வளோ. முடியாது
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து வெந்துட்டு இருக்குது. எனது வந்து குவான்டிட்டி வந்து அதிகம், அதனால் கொஞ்சம் லேட்டாகும். கேஸ் ஒன்று வந்து கம்மி. கேஸ் ஒன்று இன்னும் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு ஊற்றி இருந்திருக்கலாம்.
குண்டா பார்த்தா
ஆனால் ரெண்டுமே நாத்தம், பயங்கர நாத்தம். இந்த ஆவியில் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
அது வேற மாதிரி இருக்குது, இது வேற மாதிரி இருக்குது.
அது கொஞ்சம் மொதைய ஊற்றினாலும் கருகி போச்சு. இனிமேல் தான் இது கருவும். சுண்ட சுண்ட தான் இது கருப்பு கலரில் மாறும். இந்த அல்வா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஸ்மெல்லு வந்து டேய் வேகமெல்லாம் வைக்கலடோ,
ஏன் நீ வேகமாக வச்சிருக்கிறண்ணா? அங்கே பாரு என்ன ஆத்துல இருக்குது
இங்கடா எரியுது. டேய் உன்னதோட எனக்கு ஸ்லோவாக எரியுதுடா. அங்கே பாரு, உன்னது பாரு.
தம்பி. உனக்கு
கேசம் வந்து ராவடி பண்ணான், கார்ன்ஃப்ளவர் மாவு போடணும் கார்ன்ஃப்ளவர் மாவு போடணுன்ட்டு என்னமோ க பண்ண போகிறான். இது சாப்பிட முடியுமான்னு தெரியல, அந்த அளவுக்கு பண்ணுறான் என்னமோ. இப்படி கிளறால கட்டி பிடிச்சி போயிருந்தா கார்ன்ஃப்ளவர் மாவு.
போதுமா போதுமாண்ணா?
அட கிளற நீ ஃபஸ்ட்டு, அப்புறம் பேசிக்கலாம். அங்கே பாரு போச்சு, எல்லாம் கட்டி பிடிச்சி போச்சு.
ஆ உன்னது பாரு கிண்டுது.
கெண்டுதா? என்ன கெண்டுது? அங்கே பாரு, நான் தான் சொல்கிறேன், நீ ஒரு டுபா நல்லா மசிச்சு விடு.
ஆ எங்க?
ம் அப்படி மசிச்சு விடு. வச்சு போ.
ஆ இப்போதானே கட்டி ஆகுது.
அவ்வளோதான். என்னோட பாருங்க, நான் போய் கார்ன்ஃப்ளவர் மாவு வாங்கிட்டு இருக்கல, என்ன தீய விட்டுட்டான். அவனுது அவனுது பாருங்க என்ன கலரில் இருக்குது, என்ன பாரு தீய விட்டுட்டான்.
அண்ணா உனது இதுண்ணா, உனது இதுண்ணா.
எதுண்ணா டேய், இந்த நாத்தனார் எப்படி சாப்பிட்றது?
போதுமாண்ணா? அண்ணா போதுமா உனக்கு? சரி எனக்கு
போதும் போதும். கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி தாண்டா ஊற்றுனான், வீடியோவில் பார்த்தேன்டா. அடே கேசவா,
ஸோ இருக்கனா நம்ம சத்தியமா.
அதுக்கு தான் அவசரப்படக்கூடாதுங்கிறது கேட்டியா? நான் என்னது கரைச்சி ஊற்றிக்கலாம் எப்படி?
சரி உனக்கு
இப்போ வந்து கேசவனுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சோண்டு ஊற்ற போகிறோம்.
போனா போனா நான் பாலாட்டாயிடுச்சு.
இப்போ எனக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஊற்றணும்.
இப்போ ஊற்றக்கூடாதுண்ணா உனக்கு.
ஏ
சரி நான் இருக்கணும் கிண்டுண்ணா ஊற்றிட்டு
அட பாலாட்டம் தான்டா, அது உண்ணா மாதிரா. இந்திரா நிறைய வச்சுக்கடா.
போதுண்ணா போதுண்ணா போதும். ஆனால் இப்படி வந்து ஊற்றுனா இன்னும் ஊற்றுனா
இதுதாங்க நவாப்பழ அல்வா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரம் நல்லா சிம்மில் வச்சு இது பண்ணோம்னா.
இங்கே பேர் எனக்கு அள்ளியே ஊற்ற முடியல. ஆனால் இங்கே பேர் அள்ளியே ஊற்ற முடியல.
ஏ கேசவா,
ஊற்றுனா ஊற்றுவோம்.
சாப்பிடும்போது கார்ன்ஃப்ளவர் மாவு திப்பி திப்பியாக வரப்போகுது பாரு,
யார் இங்கே நிற்கிது திப்பி திப்பி.
வரும் ஒன்றுது.
சரி அப்போ இது சாப்பிடாத பார்க்கலாம் யார் சரி நான் பார்க்கலாம்
சரி சரி, நீ ஒன்று சாப்பிட்டு நான் எனக்கு சாப்பிட்டுக்கிறேன். நீ என்னதில் டேஸ்ட் டேஸ்ட் பண்ண, நான் ஒன்றும் டேஸ்ட் பண்ண மாட்டேன்.
பார்க்கலாம்.
ரெண்டு பேரும் சாப்பிட்டு ரெண்டு பேருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடணும்.
பாருண்ணா எனக்கு பாருண்ணா எப்படி வருதுன்னு
நீ இன்னும் சக்கரை போடல கண்ணு, சக்கரை போடு கண்ணு.
சக்கரெல்லாம் கடைசியாக போட்டுக்கலாம்.
இப்போ தான்டா போடணும்.
நீ கம்முன்னு ஏறு.
அதனால் கிட்டத்தட்ட இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலே ரெண்டு பேரும் கிண்டிட்டு இருக்கிறோம். இன்னமும் வந்து சரி வந்த பாட்டை காணோம். ஏன் சொன்ன சக்கரையே போடல. இங்கே பாருங்க, இந்த மூக்கு பார்த்தீங்களா பொத்திருக்கேன். எதுக்கு தெரியுமா? அது இந்த ஸ்மெல்லு ஆவியாக வருது இல்லை, அந்த ஸ்மெல்லு வந்து பயங்கரமாக நாறுது. காரமாக அப்படி இருக்கு. அப்படியே உள்ளுக்குள்ளே சுவாசும் போது ஒரு கொமட்டிட்டு வர மாதிரி இருக்குது. அதனால தான் ரெண்டு பேருமே இந்த மாதிரி மூக்கை பொத்திக்கிட்டு கலர்றோம். சாப்பிட்டா இன்னும் எப்படியோ இருக்குது, சாப்பிட்டும் பார்த்தோம். இந்த டேஸ்ட் இந்த ஸ்மெல்லு எப்படி வருதோ அதே மாதிரி தான் இருக்குது, கர்மமாக இருக்குது. கம்முன்னு இல்லாமல் இந்த பழத்தை வந்து யாருக்கும் கொடுத்துருந்தா கூட எல்லாம் சாப்பிட்ருப்பாங்களே ஒழிஞ்சு என்னமோ. நாங்கள் வேறு அல்வா செய்கிறோம், மண்ணாங்கட்டி செய்கிறேன்னு குண்டாவி இந்த மாதிரி கருக்கி போச்சு, அடி பிடிச்சி போச்சு எல்லாம். டேய் போச்சு, செத்தப்படா வீட்டில் செத்து போயிட்டு போ.
எங்க இந்த கலர்ல இருக்குது கரு கருன்னு. எனக்கு என்ன நீ தானே, நான் மட்டும் போட்டு போயிட்டே இருப்பேன்.
அப்போவே சொன்னேன், டேய் இவ்வளோ பழம் இருக்குது, யாருக்காவது பசங்களுக்கு கொடுத்து விட்றலாம், அல்வா வேணும்னா எங்கேயாவது வாங்கி சாப்பிட்டுக்கலான்னு சொன்னேன். கேட்கல. நான் அல்வா கிண்டுவேன் கிண்டுவேன்னா அப்புறம் மூணு மணி நேரமாக கிண்டிட்டு இருக்கிறான்.
கிண்டுறாங்க வாயில, நான் எங்கன்னா கிண்டுறேன்.
கதரை விட்டு எண்ணெயும் கதரை விட்டு கிண்டிட்டு இருக்கிறான். குண்டாவும் கருகி போச்சு.
நான் போய் சுண்ணாம்பு
இங்கே இது வந்து ஜாம் மாதிரி தான் இருக்குது. இப்போ அல்வா வந்த மாதிரி இல்லை. இங்கே பாருங்க, இது ஜாமு தான். இது வந்து நவாப்பழ ஜாமு, அல்வா இல்லை.
தீதுனா அடிக்குது.
இது இன்னும் என் எவ்வளோ நேரம் தீச்சு இதை வந்து அல்வா இது பண்ணுறதுன்னு தெரியல. நாங்களும் யூடியூப்பில் பார்த்து பண்ண வேண்டியது எல்லாமே பண்ணியாச்சு. அவனு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்மளுக்கு நல்லா தான் இருக்குது.
ஐயோ கருகிட்டு இருக்குது. நான்
ஐயய்ய, இவனுக்கு இவ்வளோ கேவலமாக வந்திருக்குது, என்னதான் சூப்பராக வந்திருக்குது. போச்சு, அடியெல்லாம் பிடிச்சி அங்கே பாரு கறி போச்சு.
கல்லு
கேசவனது வந்து இப்போ பக்குவமாக வந்துருச்சு. இங்க பாருங்க, அதெல்லாம் நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி கெட்டியாக வருது.
நான் உருகுதுண்ணா.
ஏய் சூப்பரா, அவ்வளோதான்டா கேசவா, கெட்டியாயிருச்சுடா. இதான்டா அல்வா. இன்னும் அவ்வளோ அஞ்சு நிமிஷம் விட்டா உனக்கு ரெடி அல்வா.